உண்மையிலேயே இது ஒரு மாபெரும் அதிசயம். பல நூறு ஆண்டுகளாக இல்லாத ஓர் அற்புதம். தமிழ் எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்து ஏழு. அதில் ஆயுத எழுத்து ஒன்றை தவிர்த்தால் இருநூற்று நாற்பத்து ஆறு. இந்த இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் இருபத்தி ஓர் எழுத்துக்களை மட்டுமே கொண்டு எழுதிவிட முடியும் என்று சொன்னால் பல பேர் நம்ப மறுக்கின்றார்கள். இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் இருபத்தோரு எழுத்திலே எழுதுவது எப்படி ஐயா முடியும் என்று கேட்கின்றார்கள். ஒரே ஆச்சரியப்படுகின்றார்கள், அதிசயப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்றதா, அப்படி என்றால் எப்படி ஐயா இது என்று கேட்கின்றார்கள். இதை நன்கு பாருங்கள். தமிழ் எழுத்துக்களிலே உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என்று இந்த பனிரெண்டு எழுத்துக்களை.